சுவாமி சுவாமி சொல்லுங்க சுவாமி.
ரோகிணி, பார்த்தாயா, குலகுருவை திருமணம் செய்து கொண்டு உனக்கு மனவருத்தம் இருக்கிறதா?
சுவாமி, இங்கு பார்த்தீர்களா சுவாமி, உங்களை திருமணம் செய்து கொண்டதில் எனக்கு எந்த விதமான மர மனக்குறையும் கிடையாது.
ஏ
எனக்கு மனப்பூர்வ சம்மதம் சுவாமி.
அப்படியா? சபா சபா சபா.
ஆமா சுவாமி.
ஏனென்றால் திருமணம் செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது மனக்குறை இருக்குமான்னு எனக்கு ஒரு மனநிலையாகப்பட்டது.
சுவாமி, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை இறைவா.
அதனால் உன்னை அழைத்து தீர விசாரித்து அல்லவா, இருமணம் ஒரு மனமாகிவிட்டது, திருமணம் முடிந்து விட்டது, இருவருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
சுவாமி, ஆமா உண்மைதான். ஆமா சுவாமி, சந்தோஷமாக இருக்க வேண்டுமா சுவாமி?
ஏய் ஆமா
ஆசையான முறையில் அன்பான முறையில் எடுத்து உரையுங்கள் சுவாமி.
ரோகிணி, கூந்தலில் பூச்சூடினேன், கூவினிலே நாடினேன், குடிவிட மனசு துடிக்குது, கூட ஒரு நாளம் ஏங்குது.
சுவாமி,
கூந்தலில் பூ சூடினேன், கூந்தலையே நாடினேன், குடிவிட மனம துடிக்குது, கூட ஒரு நாடம் ஏங்குது.
கூந்தலில் பூச்சூடினேன், கூவினிலே நாடினேன், குடிவிட மனசு துடிக்குது, கூட ஒரு நாளம் ஏங்குது.
அப்படியா? ஆஹா,
உயிரோடு உயிராக இந்த உறவு கலந்தது, உறவோடு உறவாக நம்
அப்படியா?
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, மௌனராக பாடவா, கண்ணி உன் ஞாபகம் காதல் அரங்கேறட்டும்.
சித்திரவிழிய பாரம்மா, முத்துநகைய கேளம்மா, வந்து விட எனக்கு தானம்மா, முத்துநகை எனக்கு தாரம்மா. சித்திரவிழிய பாரம்மா, முத்துநகைய கேளம்மா, வந்து விட எனக்கு தானம்மா, முத்துநகை எனக்கு தாரம்மா.
அப்படியா சுவாமி? அப்படியா?
உறவோடு உறவாக நம் காதல் மலர்ந்தது, பிரிவோடு பிரிவாக நம்
உறவாக உயிரோடு உயிராக வாழ்க்கை தொடர்ந்தது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, மௌனராகம் பாடவா,
கண்ணே புது நாடகம்.
காதல் அரங்கேறட்டும்.
சுவாமி, இங்கு பார்த்தீங்களா?
ரோகிணி, ஆ
உங்கள் மனதில் தான் ஆசை இருக்குமா? என்னுடைய மனதில் ஆசை எதுவும் இருக்காதா சுவாமி? சுவாமி, இந்த இடத்திலே உங்களை பார்க்கின்ற பொழுது என்னுடைய மனமாகப்பட்டது எப்படி இருக்கு தெரியுமா சுவாமி?
எப்படி இருக்கிறது?
சுவாமி சொல்லட்டுமா சுவாமி?
எப்படி சொல்லு.
சுவாமி, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் என்று குரல் கொடுக்குதடி.
ஆ போடு.
ஆடல் முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி. இதில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. இல்லை விழிகள் மழங்கி மழங்கி கதை படைக்குதடி.
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி. நன் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. நீல விழிகள் மயங்கி மயங்கி குடை பிடிக்குதடி. புது நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி.
குரல் கூட குதடி. அம்மம்மம்மா அப்பப்பப்பா.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலரே. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலரே. சகலம் கருதாதே தலைவாழி வாழ்கே, பொன்னை போல் உடல் கொண்ட பொருளே நீ வாழ்கே. பொங்குது பொங்குது எல்லா கவிதைகள் வந்தது வந்தது எல்லா நினைவுகளோ.
ஓ ஆடல் முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி. இதில் ஆசை வெள்ளம் வழிய வழி அலை அடிக்குதடி. இல்ல விழிகள் மழங்கி மழங்கி கதை படைக்குதடி.
மல்லிகை மலராடும் மங்கள மேடை, மங்கை மணமாலை சூடிடும் வேலை. மல்லிகை மலராடும் மங்கள மேடை, மங்கை மணமாலை சூடிடும் வேலை. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிவாயே பூமுகம் மலரே. பொங்குது பொங்குது என்ன கவிதைகள் வந்தது வந்தது என்ன நினைவுகளோ.
ஆடல் முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி. இதில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. இல்ல விழிகள் மழங்கி மழங்கி கதை படிக்குதடி.
சபாஸ் ரோகிணி, எனக்கு ஒரு சந்தேகமாகிவிட்டது.
சுவாமி, என்ன சுவாமி உங்களுக்கு சந்தேகமா?
ஆமாம், குலகுருவை திருமணம் செய்து கொண்டோமே, அதனால் இல்லற வாழ்க்கையில் எப்படி வாழ்வது என்று நினைத்துக் கொண்டு இருந்தீர்களோ என்று நினைத்தேன்.
சொல்லு. ஆமா.
ஆனால் இல்லற வாழ்க்கையில் நல்லற சோழலில் இருவருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் நினைக்கிறீர்களா?
அப்படியா? உண்மைதான் சுவாமி.
என்ன செய்த பாக்கியம்! அப்படி இருக்கும்போது உங்களுடைய மனதில் இருந்ததை நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
அப்படியா? என்ன சுவாமி?
அப்படி இருக்கும்போது இப்ப எங்கே செல்ல வேண்டும்?
ஆமா. எங்க செல்ல வேண்டும்? பஞ்சனைக்கு செல்ல வேண்டும். புறப்பட்டு ஓடி வாங்க.
என்ன இது? என்னுடைய தங்கைகள் இதுவரை காணவில்லையா? என்னதான் பண்றாங்க தெரியல. தங்க
அண்ணா அண்ணா, இத வந்துவிட்டோம் அண்ணா, நாங்கள் இருவரும்.
கல்யாணம் வேணா வேணா வேணான்னு சொன்னீங்க.
ஆமா
பார்த்தா என்னதான் பண்றீங்கன்னு தெரியல. உங்க சௌகரியத்துக்கு எங்க போனீங்க எங்க வந்தீங்கன்னு.
அண்ணா, திருமணம் முடிந்தது என் கணவரோடு சற்று நேரம் தந்தை பேசியிருந்தோம் அண்ணா.
ஆ ஆ வேற ஒண்ணும் இல்லையா?
வேற ஒன்றும் கிடையாது.
ஆமாண்ணா.
சரி வாங்கட்டும்.
அண்ணா
இருந்தாலும் திருமணம் முடிந்து விட்டது, அரண்மனை நாட்கள்லாம் கழிந்து விட்டதுண்ணா.
ஆ ஆமா.
இன்றோ எங்க இருவருக்கும் ஒரு ஆசை இருக்கு.
ஆசையா?
ஆமா,
என்ன ஆசை என்று உரைத்தால் இந்த அண்ணா செய்வதற்கு சித்தமாக காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
என்ன ஆசை தெரியுமா?
என்ன?
நாங்களும் வனவேடிக்கைகளை பார்க்க வேண்டும் அண்ணா.
அடடே, பணம் வேடிக்கை பார்க்கணுமா?
ஆமா, அதனால
ஆமாண்ணா.
ஆ
என்னுடைய கணவர் எங்களை அழைத்து செல்ல முடியாது.
ஆ
எங்கள் கணவரோடு சேர்த்து எங்க மூவரையும் அழைத்துக் கொண்டு நீங்கள் சுற்றி காட்ட வேண்டும். அதான் என்னுடைய ஆசை.
ஆகட்டுமா ஆகட்டுமா, நான் செய்து முடிக்கிறேன்.
என்னங்க வாங்க.
வாங்க வாங்க குலகுருவே, நீங்கள் மூவருமாக வந்து இப்பொழுதே உங்களை நான் வன வேடிக்கை பார்ப்பதாக அழைச்சிட்டு போறேன்.
கம்சா வந்துவிட்டு
அப்படியா?
ஆமா
நீங்கள் ரதத்து மீது ஏறுங்கள், ஏறிக்கொள்ளுங்கள்.
ஆகட்டும்.
கண்ணே தங்கா வாருங்களே, ரதத்தினை ஏறுங்களே, வாருங்களே, ரதத்தினை ஏறுங்களே. சீருள்ள வனமாக சித்தமாக வாருங்களே, ரதத்தினை ஏறுங்களே. பூட்டினே ரகமதை ஓட்டினே, பூட்டினே ரகமதை ஓட்டினே. சீருள்ள வனமாக
அண்ணா நிறுத்துங்க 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 நிறுத்துங்கண்ணா.
என்னம்மா போகும்போது நிறுத்தி விடுற?
அண்ணா இவ்வளவு தூரம் வந்துட்டோம், அங்க பார்த்திருக்கலாம் அண்ணா?
என்ன என்ன
மரத்தில் கனியை கண்டேன்.
இருமா, அப்புறமா போலாமா?
ஏனா
நான் கொண்டு போய் விடுறேன். அந்த இடத்துல பாருங்க, இறங்கி வாங்க, இறங்கி வாங்கம்மா, வா வா வா.
ஒண்ணுமா?
அண்ணா.
இத பார்த்தாயா? இதுதான் அம்மா வனங்க. இந்த வனத்தில் தான் நீங்கள் ஆடி பாடி மகிழ்ந்து இருக்க வேண்டும்.
அப்படியா?
எப்படி தெரியுமா? வனத்தின் அழகை பார்த்திடுவோம் வருது. வனத்தின் அழகை பார்த்திடுவோம் வருது. மல்லிகை முல்லை சமந்திய, மல்லிகை முல்லை சமந்திய, மருவம் ஒரு தலைவியோ, வனத்தின் அழகை பார்த்திடுவோம் வருது. வார்த்தை எலுமிச்சம் பழமென, இங்கே இரு வார்த்தை எலுமிச்சம் பழமென, வனத்தின் அழகை பார்த்திடுவோம் வருவே. தங்கா, இந்த வனத்தின் அழகெல்லாம் பார்த்தீர்களா? எப்படி இருக்கிறது?
ரொம்பவே அழகா இருக்குண்ணா.
என்னமா வேண்டாம்?
இந்த அழகையை பார்த்து கொண்டிருக்கும் போது என்னங்க, எனக்கு ஒரு ஆசை ஒண்ணுங்க.
தேவகி, உனக்கு என்ன ஆசை இந்த இடத்துல?
என்ன தெரியுமா? அதோ பார்த்துருக்கலாம். மரத்தில் கனியை கண்டேன், மரத்தில் கனியை கண்டேன், மங்கை நான் ஆசை கொண்டேன், கனிகளை தாரும் அத்தா.
ஆமா சுவாமி.
மரத்தில் கனியை கண்டேன், மரத்தில் கனியை கண்டேன், மங்கை நான் ஆசை கொண்டேன், கனிகளை பறித்து தரேன். சுவாமி, அதை பார்த்துக்கலாம்.
தேவகி
ஒரே ஒரு மாமரம், அந்த ஓ மாமரத்திலே ஒவ்வொரு கிளை, அந்த ஒரு கிளையில் ஒரே ஒரு இலை, அந்த ஒரு இலை உரத்திலே ஒரு அழகான மாங்கனி. அந்த மாங்கனியை நீங்கள் எனக்கு பறித்து தர வேண்டும்.
தேவகி, அதோ பார்த்தையா ஒரு மாமரம். மாமரத்தில் ஒரே ஒரு மாங்கிளை, அந்த மாங்கிளையிலே ஒரே மாயிலை, மாயிலே ஒரே ஒரு மாங்கனி.
ஆமாங்க. ஆமா,
அந்த மாங்கனி எனக்கு பறித்து தாருங்கள் அத்தான் என்று என்னிடத்தில் உரைக்கின்றீர்கள்.
உண்மைதான்.
நீ சொல்வது விந்தையில் விந்தையாக இருக்கிறது.
என்ன
எனக்கோ வயதாகிவிட்டது. அந்த மாங்கனி மாமரத்தில் ஏறி என்னால் பறித்து தர முடியுமா?
அதற்கு என்ன செய்வது?
எதற்காக உன் அண்ணன் கூட இருக்காப்ல, உன் அண்ணனை பறிச்சு கொடுக்க சொல்லு.
ஆமா அண்ணா,
தங்கா, என்னம்மா என்ன கானகத்திலே கரடி புலி சிங்கம் உங்களை சேர்ந்ததாமா? என்னம்மா கூப்பிட்டு சொல்லுமா?
அண்ணா, வில்லாளர் போல நீங்க எங்க இருக்கும் போது எந்த புலி சிங்கமாச்சு இங்க வர முடியுமா?
அதானே பார்த்தேன்.
உங்களை பார்த்த உடனே அதெல்லாம் பயந்து ஓடி இருக்கண்ணா.
அதானே.
உங்கள் காலை எடுத்து வைத்தாலே காட்டு விட கணிக்கலங்கி ஓடிவிடும். அதனால அதெல்லாம் கிடையாதுண்ணா.
வேற என்னம்மா?
அதோ பார்த்தீர்களா, ஒரு மாமரம், அந்த மாமரத்திலே ஒரே ஒரு கிளை, ஒரு கிளை ஓரத்தில் ஒரே ஒரு இலை, அந்த இலையிலே ஒரே ஒரு மாங்கனியானது பழுத்திருக்கிறது.
ஒரே கிளை,
அதை பறித்து தாரும் என்று என்னுடைய கணவருடன் கேட்டேன். என்னால் முடியாது என்று உரைத்து விட்டார்.
சொல்லிட்டாரா?
ஆமா, அதை நீங்கள் தான் பறித்து தர வேண்டும்.
ஆயால் தங்கா, ஒரு என்ன மாம்பழம் என்னம்மா? ஒரு மாம்பழம் ஓராயிரம் மாம்பழம் வேண்டும் என்றால் கேளுங்கள். என்னுடைய தங்கைக்காக வேகமாக ஓடி வந்து நான் பறித்து தருவேன் அம்மா.
அண்ணா, எனக்கு அதெல்லாம் வேண்டாம். எனக்கு இந்த ஒரே ஒரு மாங்கனி தான் வேண்டும்.
இது போல அதிர்ஷ்டம் எந்த ஊர்லயுமே கிடைக்காது. மாமரத்தடியிலே நாடகம், மாமரத்திலேயே ஒரு ஒரு
மாங்கனி
மாங்கனி, மாங்கலையிலேயே ஒரே ஒரு மாங்கனி.
மாங்கலை மாங்காய் அப்படியே மாங்கனி இருக்கின்றது.
தொங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆமா,
தங்கா, இதுதானே இந்த மாங்கனியை நாங்கள் பறி நான் பறித்து எடுத்துக்கிட்டு வரேன்.
அண்ணா. ஆமாண்ணா,
அப்படியா?
நீங்க போங்கம்மா, பறித்து கொண்டு வருகிறேன்.
ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும்.
இப்பொழுது போர் இந்த மாங்கனியை நான் பறித்து எட்டு வந்து
வசிஷ்ட முனிவரிடம் வாழ்ந்து வருகின்ற பொழுது ஓர் ஆண்டுக்கு ஒரு முறை கண்டுபிடித்து அந்த மாங்கனி அறுத்து சிவபூஜை செய்துவிட்டு உண்பது வழக்கம். அப்படி இருக்கின்ற பொழுது ஓர் ஆண்டு முடிந்தவுடனே இந்த கனியினை அறுத்து சிவபூஜை செய்வது வழக்கம் அல்லவா?
இப்பேற்பட்ட கனியை எவன் ஒருவன் அறுத்தானோ, எந்த தங்கைக்காக ஆசைப்பட்டு எட்டாவது கனியை தட்டி பறித்தானோ, அதே தங்கை எட்டாவது பிள்ளையால் அவனுக்கு கட்டாயம் அவனுக்கு கொடுக்க.
இப்பேற்பட்ட சாபத்தை எனக்கு கொடுக்கலாமா? என்னுடைய தங்கைகள் கேட்டார்களே, என்னுடைய தங்கை ஆசைக்காக மாமரத்திலே மாங்கலையிலே இருந்த கனியை எட்டி எட்டி பறித்ததனால் எட்டாவது பிள்ளையால் கட்டாய மரணம் என்று உரைத்து விட்டாரே முனிவர் சுவாமி. கோபம் கொண்டு நீரா சுவாமி, கோபம் கொண்டு நீரா கொடுத்திட்ட கடும் சாபம். ஆண்டவா, கோபம் கொண்டு நீரா கொடுத்திட்ட கடும் சாபம் பழிக்குமே என்ன செய்வே, பழிக்குமே என்ன செய்வேன், பாரில படி விழுவே. சுவாமி சுவாமி, தன்னை இழந்து நான் செய்த பேரை ஒரு தூவி அழுவேன் புண்ணியரே. தன்னை இழந்து நான் செய்த பிழை தன்னை ஒரு தூமி சொல்லுவே புண்ணியரே. அம்பு தன்னை கேட்டாலே நகைக்குமே, அம்பு தன்னை கேட்டாலே நகைக்குமே, அந்தோ நான் என்ன செய்வேன், அந்தோ நான் என்ன செய்வேன், ஆறா தூயராவே. சுவாமி சுவாமி, ஐயோ, என்னுடைய தங்கைகள் கேட்டார்கள் என்று மரத்திலே இருக்க வேண்டிய கனியை எட்டாத கனியை எட்டி எட்டி பறித்து கொடுத்ததால் என்னுடைய தங்கைக்கு பிறக்கும் எட்டாவது பிள்ளையால் கட்டாய மரணம் என்று உரைத்து விட்டாரே முனிவர் அவர்.
தனி நாம
ஆகையால் என்னுடைய உயிர் பிரிந்து விடுமா? என்ன என்னுடைய தங்கை உயிரோடு இருந்தா தானே அவ பிள்ளையால எனக்கு மரணம். விட போறது கிடையாது. வருகிறேன்.
ஏண்டி தங்க அண்ணன் சென்றாரே, மாங்கானியை பறித்து வந்தாரா?
அக்கா. ஆமா, தெரியவில்லையே.
அதுதான் தெரியவில்லையே.
ஆமா
மாங்காய் பறிக்கும் போது ஆசையா இருக்குது, மாங்காயை சாப்பிட வேண்டும் என்று எண்ணமாக இருக்குது.
ஆமா,
அண்ணன் எங்க இருக்காரு தெரியலையே.
அண்ணா வாங்கண்ணா.
தங்கா
அண்ணா அண்ணா
அண்ணா அண்ணா
தங்கா மாங்கனியா
மாங்காடி எங்கண்ணா?
அண்ணா அண்ணா சரி, ஏப்பா
தங்கா மாங்கனிய பறித்து
ஏன்பா என்னப்பா
கவனிப்பா. சரி அண்ணா
எங்க மாங்கனிய பறித்து மாங்கனியை பறிக்கின்ற நேரத்தில் பரிசித்த முனிவரானவர் எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டார்.
மாங்கனி எங்கண்ணா? நேரத்திலே சாபமா?
எப்பொழுது எட்டாத கனியை எட்டி எட்டி நீ பறித்து உன்னுடைய தங்கைக்காக கொண்டு போனாயோ, எப்பொழுது எட்டாத கனியை பறித்ததால் எட்டாவது பிள்ளையால் கட்டாயம்.
ஐயோ அண்ணா
அண்ணா
எங்க என்ன
அண்ணா இங்க பாருங்க அண்ணா, சாபம் உரைத்தால் உரைத்ததாக இருக்கட்டும். நீங்க யாரு? எனக்கு பிறக்க போற குழந்தைக்கு தாய் மாமன் ஆகிவிட்டேன். தாய் மாமனை கொள்வதற்கு எந்த மகனாவது பிறப்பானா? அவர் சொல்லும் வார்த்தையெல்லாம் விட்டு விடுங்க. எனக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை மரம் நேராதண்ணா, நேராது.
என்னது நீ சொன்னாத நான் நம்பணுமா?
ஏன்னா
ஏய், இனிமேல் அவனோடு நீங்கள் இருவரும் சேரவா கூடாது.
என்னது அண்ணா?
அந்த கனியை புசிக்க கூடாது. கனியை புசிக்க கூடாது.
அண்ணா
அடிபாட்டு வந்து புரிவே.
அண்ணா, ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதண்ணா என்னோட மனசு மனசு வெத்தலை போல் வாடுதண்ணா என்னோட உசிரி.
என்னது? ஓடு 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 ஓகே ஓ
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதண்ணா.
போச்சே, கௌரவம் போகுது.
மனசு வெத்தலை போல் வாடுதண்ணா என்னோட
என்னது?
ஒத்தையடி பாதையிலே ஊரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
எங்க பாக்குது?
சாதி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனம் செய்து
ஒத்தையடி பாதையிலே ஊரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
முத்து மணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து வந்தேன். மனசுக்குள்ளே பூவோட
சதிக்காரு.
காட்டாத்து தண்ணியில மீன ஒண்ணு பிடிக்க வந்தேன். அலை ஒண்ணு அடிச்சதில பயணத்தை நான் முடிக்க.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
அண்ணா அண்ணா, என்னை அடி மேல அடி அடிக்க வேண்டாம்டா, என்னை சாட்டை கொண்டு வேட்டையாட வேண்டாம்டா. உனது தங்கை நான் நானே. நீ சொல்லும் வார்த்தையை கேட்டு நம் குலகுருவை மணந்து வாழ்க்கையிலே நல்ல முறையில் வாழ்ந்து செல்வங்களை பெற்று இந்த அரண்மனையிலேயே சந்தோஷமா வாழம் என்று என் மனதிலே மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன்னா அதையெல்லாம் விடுத்து இனிமே என் கணவனோடு சேரக்கூடாது என்று உரைக்கிறீர்களா?
கட்டுவ கட்டுவ
அது என்னால ஒருபோதும் முடியாதண்ணா.
முடியாத முடியாது முடியாது.
அண்ணா,
ஏய், இனிமேல கணவன் விட்டு நீ பிரிய மாட்ட.
என் கணவரோடு சேர அண்ணா,
ஏய், நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து பிறந்தால் எனக்கல்லவா ஆபத்து. ஆகையால் நீ உயிரோடு இருந்தா உனக்கு குழந்தை பிறக்கும். முதல்ல உன்னை வெட்டுற, அதன் பிறகு உன்னுடைய கணவனை வெட்டுற. ஏடா கத்தி
என் உயிரே போனாலும் சரிண்ணா.
என்னது?
கம்சா, எதற்கு என்னுடைய மனைவி கொல்ல துணிந்துட்டா? என்ன காரணம்?
ஏன் தெரியுமா?
என்ன
என்னுடைய தங்கை இருவரையும் முன்னாடு மூவருமாக வனவேடிக்கை பார்ப்பதற்காக அடிச்சுட்டு வந்தேன்.
உண்மைதானே?
வனவேடிக்கை அனைத்தும் பார்த்து முடித்து விட்டது. அங்கு இருக்க வேண்டிய மாமரத்திலே ஒரு மாங்கனி இருந்தது. அதை படுவாய் தாலி அறுக்க கேட்காது இருந்தா நான் பறிச்சு கொடுக்காம இருந்திருப்பேன். அந்த மா மாங்கனியை நான் பறித்து கொடுத்தேன். பரிசித்த முனிவரானவர் எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டான். எப்பொழுது எட்டாத கனியை நீ பறித்தாயோ, எட்டி பறித்து உன்னுடைய தங்கை தேவகிக்கு கொடுத்தாயோ, தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையால் கட்டாயம் உனக்கு மரணம் என்று உரைத்து விட்டார். ஆகையால் தான் இவனை விட்டாதானே எனக்கு மரணம். இவனை விட்டா என்னையா?
கம்சா, எங்களுக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையால் உனக்கு கட்டாய மரணம் என்று ஆசிரியர் உரைத்து விட்டார் அல்லவா?
ஆமா.
எட்டு குழந்தை பிறந்தால் அல்லவா உனக்கு ஆபத்து வரப்போகுது.
அடே அப்படின்னா
எட்டு குழந்தை எங்களுக்கு பிறந்தாதானே.
ஆமா,
ஒன்று ரெண்டு பத்துட்டு என்ன பண்ணுவேன்? என் பையன் கூட
ஓ
வேற வரைக்கும் நல்லா தான் இருந்த.
எங்க மாமனு கூட நல்ல அறிவு பாருங்க.
தூங்கு மூஞ்சி போட்டு வர மாதிரி தூங்கு மூஞ்சி பையன்.
சொல்லு.
ஏண்டா இரு தங்கைகள் எனக்கு திருமணம் செய்து வைத்தால் நல்லா தானே இருந்தான்.
ஆ ஆமா, பாதி பாதி வெக்க வந்துக்குது.
அதுக்குள்ளே அவனுக்கு என்ன ஆசியா வந்துக்குது வந்துக்குது. எட்டாவது குழந்தையால் கட்டாய மரணம் என்று ஆசிரியர் உரைத்து விட்டார்.
நீ கல்யாணம் கேட்ட வானான்ற தளத்தில் லிங்கத்தை யார் கட்டுனதா?
நான் கேட்கவில்லையே, அவன் அவன் தான் கட்டினான்.
கட்டினது அவரு.
ஆ ஆ ஆமாம், பச்சை விட ஆ
தங்கச்சி கேட்டா கனி பறிச்சு கொடுக்குறாமா. இந்த மூலநாதன் பேச்சான சாபத்தை கொடுத்தாரு பரிசுத்த முனிவர்னா அப்ப இந்திருக்கணும் புத்தி.
ஆ
நான் ஒன்றும் சொல்லவே.
நான் இல்லை இல்லை
போ
போடா நீ.
அதனால் எங்களுக்கு எங்கையா எட்டாவது குழந்தை பிறக்க போகுது?
ஆகையால் இந்நேரம் உன் மனைவி வெட்டியிருப்ப, நீ வந்து தடுத்து விட்ட.
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஒரு குலகுருவாக இருக்கவே உன்னை நான் மன்னித்து என்னுடைய தங்கை விட்டு விடுகிறேன்.
ஒருவேளை ஒருவேளை
இருந்தாலும்
ஓ
இங்க.
ஒருவேளை
ஏய், ஒருவேளை இவர் இருவரும் ஒன்றாக இணைந்து குழந்தை பிறந்து எட்டாவது குழந்தை வந்து என்னை கொன்றால் என்ன ஆவது?
நீ சேத்துப்பட்டுக்கு போடுவ, நான் காரணிக்கு போவான்.
நீ எங்க போவ? அங்கே போ. ஆகையால் ஏய், இவர்களை சிறையிலே போட வேண்டும்.
ஆ ஓ ஏங்க அது மட்டும் நான் மட்டும் இல்லை.
நான் சொல்றது கேளு, சிறையிலே போட வேண்டும்.
ஆ எப்படியா?
சிறையில எப்படி தெரியுமா? இருவரையும் ஒன்றா போடக்கூடாதுடா, தனித்தனி சிறை அறையிலே போட வேண்டும்.
ஆ தனி சனி பாதாள சிறை
ஒருவருக்கு ஒருவர் ஒருவருடைய முகம் ஒருவருக்கு தெரியவே கூடாது, இருட்டறையாக இருக்க வேண்டும்.
பார்க்கக்கூடாது, இருக்கட்டும்.
அப்பேற்பட்ட பாதாள சிறையில இவங்களை தனித்தனி போடு.
ஆ எதுவும் கொடுக்கக்கூடாது, எதுவும் கொடுக்கக்கூடாது.
கம்சா, பாதாள சிறை இல்லையா ஐயா?
எதுவுமே கொடுக்காத.
பச்சை தண்ணி.
ஏன் சுடு தண்ணி கூட
வேலைக்கு முப்பது இட்லி கொடுக்கட்டா? வேலைக்கு முப்பது இட்லி.
நீ சாப்பிடாத.
சரி, எப்படியா ஒண்ணு ஆகட்டும்.
சரி
இவர்களை போட வேண்டும்.
கம்சா,
அதுவும் தவிர ஒருவேளை இவர்கள் இருவர் ஒன்று சேர்ந்து
ஆமாங்க. ஆ ஆ.
ஒருவேளை குழந்தை பிறந்தால் பிறக்கின்ற குழந்தை அனைத்தும் என் கரத்திலே கொண்டு வந்து கொடுக்க வேண்டும்.
ஒவ்வொரு குழந்தையாக கொடுக்க வேண்டும்.
ஆமா,
எங்களுக்கு பிறக்கும் குழந்தை அனைத்துமே ஒவ்வொரு குழந்தையாக உன்னுடைய கரத்தில் ஒப்படைக்க வேண்டும். அவ்வளவுதானே?
என்னுடைய கரத்தில் கொடுக்க வேண்டும்.
தவறினால் ஓ
டேய், குழந்தை பிறக்க நேரத்திலே ஆராய்ச்சி மணி அடித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
ஆராய்ச்சி மணி
ஆராய்ச்சி மணி அடிச்சுச்சுன்னா இவங்களுக்கு குழந்தை பிறந்தது அர்த்தம்.
அர்த்தம்.
ஆகையால் அந்த குழந்தையை கொண்டு வந்து என்னுடைய கரத்திலே கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும்.
கம்சா வேண்டாம், கம்சா எங்களை சிறைப்பட வேண்டாம்.
யா ஏன் போட வேண்டாம்?
குழந்தை பிறந்தால் உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று.